நான் நூர்ல மாவட்டம் குட்டியக்கடை தோட்டம் மத்திய பெரிய பவன்தலாவை சேர்ந்தவர் என் பேர் ஆர்ஏ விக்னேஸ்வரன் இந்த உலக சாதனையை வந்து அதாவது இந்த உலக சாதனையை வந்து நான் நினைக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஒன்று மூணு குறிகோளை முன் வச்சுட்டு அந்த சாதனையை நிகழ்த்துறேன் அதில் முதல் காரணம் வந்து மலையகத்தை சேர்ந்த எங்களுக்கு வந்து தோட்டக்காட்டானுங்கிற ஒரு பேர் ஒன்று இருக்குது அது எங்களுக்கு எதுன்னு ஒரு மலையகம்ங்கிற ஒரு பேர் இருக்கப்போ ஏன் தோட்டக்காட்டானுங்கிற ஒரு புதுதில் கொண்டு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல ஸோ அந்த மாதிரி இழிவுபடுத்துகிற இனிமேல் உபயோகிக்காங்க அந்த மாதிரி உபயோகிக்கும் பட்சத்தில் அது தண்டனைக்குரிய விஷயமாக வேண்டும் அப்படிங்கிற முதல் கோரிக்கையோடும் இரண்டாவது கோரிக்கையானது இலங்கையை சேர்ந்த எந்த பெண்மணி இனம் மொழி மதம் அற்ற நமது நாட்டை சேர்ந்த எந்த பெண்மணிகளாக வந்தாலும் சொல்லி உங்களுக்கு தெரிய இப்போ வெளிநாட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இறந்து போயிடுறாங்க அவங்களுக்கான கவனிப்பு இல்லை பராமரிப்பு இல்லை ஸோ அதை கூர்ந்து க கவனிக்கும் வகையில் நமது ஜனாதிபதியிடம் நான் கோரிக்கை கொண்டு போய்கிட்டு இருக்கேன் ஜனாதிபதி அவர்களே இது உங்களுக்கான வேண்டுகோள் தயவு செய்து நம்ம இலங்கையிலேருந்து வெளிநாட்டுக்கு செல்லும் ஒவ்வொரு தாய்மார்களும் சகோதர சகோதரிகளையும் கூர்ந்து கவனியுங்கள் அவங்களுக்கான தேவைகள் பூர்த்திப்படுதா அவங்க சரியான இடத்துக்கு போயிருக்காங்களா சரியான முறையில் அவங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்படுதா அவங்களுக்கான சம்பளம் கிடைக்குதா அவங்களுக்கு தங்கிடம் வசதி நல்லா இருக்கா உணவு வசதி நல்லா இருக்குதா அவங்களால இலங்கைக்கு தொடர்பு கொண்டு அவங்களோட குடும்ப குடும்ப குடும்பத்தினோட பேச முடியுதா வதைக்கப்படுகிறார்களா சித்திரவதை செய்யப்படுகிறார்களா இந்த அனைத்து காரியங்களையும் கூர்ந்து கவனிங்க இலங்கை எம்பசியும் வெளிநாட்டு எம்பசியும் கூர்ந்து ஜனாதிபதியின் கீழ் இதை அணிவா தயவு செஞ்சு இந்த வந்து ஒரு கண்காணிப்பு பண்ணி அவங்களுக்கான பாதுகாப்பை தயவு செஞ்சு உறுதிப்படுத்துங்க ஏன்னா பெண்கள் வந்து நேற்று கூட நம்ம டிக்டாக் சமூக வலியான இந்த முகநூல் பக்கமெல்லாம் பார்க்குறோம் அடிக்கடியாக இறந்து போயிடுறாங்க இந்த நிறைய கனவுகளும் ஆசையோடு போகிற ஒவ்வொரு பெண்மணிகளும் இப்படி இருக்கிறப்ப நமக்கு அது கவலை இல்லையா நம் தேசத்தை சேர்ந்தவங்க இல்லையா ஸோ அவங்க வந்து நம்ம மொழியை சேர்ந்தவங்க நம்ம மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை ஸோ அவங்களை வந்து பாதுகாப்பு கா காக்கணுங்கிறதே ரெண்டாவது குறிக்கோள் மூன்றாவது குறிக்கோள் வந்து எங்களை மாதிரி சாதனையாளர்கள் எங்களுக்கான அங்கீகாரத்தை தாங்க எங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து ஒரு காணி வசதி இல்லை சொந்த வீடு இல்லை என் என்னோடய மனைவி வெளிநாட்டில் தான் இருக்காங்க இப்போ குவைத்தில் சரிங்களா என்னோடய பிள்ளைங்களை வந்து ஒய்ஃபுடைய வீட்டில் தான் இருக்காங்க சரிங்களா வைப் பேர் சுகந்தான் அவங்க பொருள் ஆனால் இங்கே இங்கே கடுவலையில் ஒரு போடியும் நடந்துக்கிட்டு தான் நான் என் குடும்பத்தை கொண்டு போயிருக்கேன் ஸோ எங்களுக்கு ஒரு இடமோ ஒரு காணி வசதியோ இருந்தால் நானும் என் குடும்பத்தோடு ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்துருக்கேன் அந்த வசதி கூட இல்லாதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது நிறைய சாதனைகளை செஞ்சுருக்கேன் யாராவது எனக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்கன்னா எந்த எத்தனையோ அரசாங்கம் வந்திருக்கு இப்போ நான் அனுகுர நான் கேட்குறேன் நம்ம நம்ம நாட்டு கௌரவ பிர பிரதமர் பிரதமர் அம்மாக்கிட்டையும் ஜனாதிபதி அவர்கிட்டையும் நான் முன்வைக்கிற கோரிக்கை எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க எங்களுக்கான தேவையை பூர்த்தி பண்ணுங்கள் அங்கிருந்து நான் வேண்டுகோளை எடுத்துக்கிறேன் இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் சாதனை பயணம் தூங்கினதுலேருந்து புத்தளத்தில் ஆரம்பமான இந்த அன்னை அறக்கட்டளை வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்காங்க இப்போ வரைக்கும் இப்போ கூட இந்த இந்த நிகழ்வை ஏற்படுத்தின கூட பாடு செஞ்சது கூட அன்னை அறக்கட்டளை தான் அதுக்கு முக்கியமாக கிரிவலா மன்னாவுக்கும் நம்ம சேர்மன்ஸ் மாதிரி ராஜசேகர் அவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இப்போது இந்த சாதனை ஆனது நான் ஆரம்பித்த இடம் உங்களுக்கு தெரியும் கொழும்பு காளி முகத்தொடர் நமக்கு கொழும்பு தலைநகரத்தில் ஆரம்பித்து புத்தளம் எலுவங்குளம் எலுவங்குளத்துலேருந்து மறுபடி புத்தளம் அன்றராதபுர மதவாச்சி மன்னர் அதுக்கப்புறம் இல்லை மன்னார் யாழ்ப்பாணம் சாவக்கச்சேரி கிளிநொச்சி முல்லைத்தீவு அப்படின்னு இப்போ திருகோணமலை திருகோணமலையிலேருந்து மூதூர் மூதூர்லேருந்து இந்த இன்னைக்கு இங்கே நான் வந்துருக்குறேன் ஸோ அடுத்த பயணம் வந்து அடுத்த நான் மட்டக்களப்பு போகணும் மட்டக்களப்புலேருந்து அடுத்து கம்பேர்றேன் அந்த மாதிரி இலங்கை சுற்றிய கடல் பகுதி ஓரத்தில் தான் நான் நடக்க போகிறேன் எனக்கு இருபத்தி ரெண்டு நாள் அவகாசம் இருக்குது அதுக்குள்ளால் முடிக்கணுங்கிறது என்னுடைய உலக சாதனை அதாவது ஜின்னஸ் புத்தகத்தில் இது என்னோட பதியப்படணும் அரசாங்கத்தில் என்ன என்னையும் கூர்ந்து கவனிக்கணும் எனக்கான நிலைப்பாடுகளை அரசாங்கம் செஞ்சு தரணும் என்கிற ஒரு குறிக்கோளோடும் ஆதங்கத்தோடும் நான் இந்த சாதனையை நாங்கள் கொண்டு போய்கிட்டு இருக்கேன் தேங்க்யூ சார்